Hi guys, welcome to Selva three sixty. So வீடு வாடகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய மோசடி ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்க வீடு வாடகைக்கு எடுக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வீடு வாடகைக்கு கொடுக்குறவங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மோசடியில சிக்கிறாதீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவே நான் மேக் பண்ணேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்கேம் அலர்ட் வீடியோ மாதிரி தான். ஏதோ ஒரு காரணத்துக்காக சென்னைக்கு வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க, சென்னை மட்டும் இல்லைங்க, நிறைய ஏரியாவுக்கு சொந்த ஊரை விட்டு வேலைக்கு போறவங்க, ஸோ தங்குறதுக்கு இடம் அப்படிங்கிற மாதிரி ஸோ வீடு வாடகைக்கு எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஸோ அப்படி ட்ரை பண்ணும்போது மாற்ற ஸ்கேம் தான் இந்த ஒரு ஸ்கேம். இதே மாதிரி தான் சொந்த ஊர்ல இருந்து வேலைக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்த ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ தங்குறதுக்கு நம்மளுக்கு வீடு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வீடு தேடிட்டு அலையிறாரு. ஸோ நிறைய இடத்துல வந்து வீடு தேடி அலையிறாரு, வீடு இவருக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, சரி ஓகே நம்மளுக்கு வீடே கிடைக்கலையே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல நிறைய வீடு தர்ற ஆப்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிடுறாரு. ஸோ அதுலயும் வந்து வீடு வந்து எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இப்படி பார்க்கும்போது தான் வீடு லீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ல ஒன்று பார்க்குறாரு. ஸோ இந்த ஆப்ல பார்க்கும்போது இவருக்கு ஓகே, சரி இந்த ஆப்பை நம்பலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வீடு லீஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவரோட டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுத்துட்றாரு. இப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவரை கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிட்டு சென்னையிலே நம்மளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தாம்பரத்திலே ஒரு வீடு, ரொம்ப அழகான வீடு இருக்கு. ஸோ பதிமூணு லட்ச ரூபா தான் லீஸு. ஸோ நீங்க இதை கொடுத்துருங்க, கொடுத்தீங்க அப்படின்னா லீஸ்க்கு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவங்களோட ஆஃபீஸையும் நேரில் போய் பார்க்குறாரு, நம்புறாரு. சரி ஓகே வீடு தான் லீஸ்க்கு வந்து வாங்கி தரேன்றாங்களே, ஸோ இவங்களை நம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு லட்ச ரூபா காசையும் கொடுத்துட்றாரு. ஸோ இவங்களும் என்ன பண்றாங்கன்னா ஒரு வீட்டை காமிச்சிடுறாங்க. ஸோ இப்போதான் மூணு மாசம் ஆகுது. மூணு மாசம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் ஹவுஸ் ஓனர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு வாடகை கொடுங்க, என்ன மூணு மாசமா வாடகை தராம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவருக்கு பயங்கரமான ஷாக்கிங்கா இருக்கு, என்னடா இது, நம்மளே வீடு லீஸ்க்கு தான் எடுத்திருக்கோம், ஆனா இவங்க என்ன நம்மகிட்ட வந்து வாடகை காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் வந்து வீடு லீஸ்க்கு தாங்க எடுத்திருக்கேன், நான் ஒன்றும் வாடகைக்கு எடுக்கல, ஏன்ட்டு ஏன் நீங்க வந்து வாடகை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம வீடை வாடகைக்கு தான் விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோட உரிமையாளர் ஒரு பக்கம் வந்து சண்டை போடுறாரு. ஸோ ரெண்டு பேருக்குமே சண்டை முட்டிக்கிட்டு இருக்கு. இப்பதான் வந்து ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்மளை ஏமாத்தினவங்க இந்த ஏஜென்ட் அப்படிங்கிற பேர்ல ஆன்லைன்ல பதிவு பண்ணி வச்சவங்க தான். ஸோ நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே தெரியுது. இவங்க பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க, என்னடா இது இப்படிலாம் ஏமாத்துவாங்களா, நான் வீடு வாடகைக்கு விட்டேன், ஆனா உங்ககிட்ட லீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கியிருக்காங்க, எனக்கும் வந்து வாடகை போட்டு விட்டாங்க ஒரு ரெண்டு மூணு மாசம், அதுக்கப்புறம் வாடகையே போட்டு விடல, ஸோ மூணு மாசமா லாஸ்ட் மூணு மாசம் வாடகையே தரல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்பதான் இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இவங்க அந்த ஒரு நிறுவனத்தை போயிட்டு கேட்குறாங்க, ஏங்க இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, என் வீட்டை நீங்க லீஸ்க்கு விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நாங்கள் பணத்தை தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக வந்து ரெண்டு பேரையுமே அலக்கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ லீஸ்க்கு இருக்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம பதிமூணு லட்ச ரூபா சேஃபா இல்லையான்னு தெரியல, ஸோ நம்ம காசை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை கேட்டாலும் தர மாட்டாங்க. ஸோ அந்த பக்கம் அவர் மூணு மாசம் வாடகை தரலன்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சண்டை போட்டாலும் அவருக்கும் வாடகை கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டத்துல அந்த நிறுவனத்தையே க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய குடும்பங்களை ஏமாத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு குடும்பம் மட்டும் கிடையாது, நிறைய குடும்பங்கள் இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நடுத்தர குடும்பங்கள் எப்படியாவது முன்னேறிடலாம், ஸோ வாடகை கொடுத்தாதான் நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகலை, லீஸுங்கிற பேர்லையாவது இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீஸ்க்கு இருக்கும்போது இந்த மாதிரி ஏமாற்றங்கள் கூட இன்னும் அவங்கள வந்து ஒரு கட்டத்தில் ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கும் ஃபினான்சியலாக நிறையவே வந்து கீழே தள்ளிடுது. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த மாதிரி வீடு வாடகைக்கு இல்லை அப்படின்னா லீஸ்க்கு அப்படிங்கும்போது அந்த வீட்டோட உரிமையாளரை பார்த்து நேரடியாக பேசுங்க. அவர் தான் உரிமையாளரா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. இடைத்தரகரா நிறைய பேர் வந்தாலும் அவங்களாம் உண்மையான ஆட்கள் தானா, ஸோ ஏமாத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ண. மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அலையும் போது அந்த ஒரு பணம் கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேமை பற்றி போடுவேன். ஸோ thank you. யாரும் ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம் தான் இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்கு.